அருமை பெரியோர்களே, இந்திய விடுதலையினுடைய விடிவெள்ளி என்று அழைக்கப்படுகின்ற நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. நம்முடைய பாரதி தமிழ் இலக்கிய பேரவையின் சார்பாக அன்னாருக்கு இன்றைக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற வகையிலே இப்போது மலரஞ்சலி நாம் செலுத்தி இருக்கிறோம். இந்த தேசத்திற்காக தன் உயிர் தந்த, இந்த தேசத்திற்காக மாபெரும் தியாகங்களை செய்த ஒரு ஒப்பற்ற வீரர் என்று சொன்னால் அதற்குரிய முழு பெருமையும் நம்முடைய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு சாரும். காந்தி அவர்கள் ஒரு முனையிலே நின்று வெள்ளையனே வெளியேறு என்று போராடி கொண்டிருந்த பொழுது வெளியே இருந்து வெள்ளைக்காரனுடைய சட்டைக்காலரை பிடித்து இழுத்து வெளியே வாடா என்று அழைத்தது நம்முடைய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய இந்திய தேசிய இராணுவம். அந்த இராணுவத்தினுடைய வெற்றி என்பது கிடைக்காமல் போயிருந்தாலும் நேதாஜி ஐஎன்ஏ அமைத்த காரணத்தினால் தான் இந்திய விடுதலை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதி பதினை நாற்பத்தி ஏழிலே பதினைந்திலே வந்ததற்கு காரணம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய அந்த போராட்டம் தான் என்று வரலாறு பதிவு செய்து வைத்திருக்கிறது. அந்த வீர திருமகனுக்கும் அவரோடு இணைந்து போராடிய ஐஎன்ஏ வீரர்களுக்கும் தன்னுடைய உயிரை கொடுத்த ஐஎன்ஏ தியாகிகளுக்கும் இந்த சிறப்பு நாளிலே நம்முடைய வீர வணக்கம். ஜெய் ஹிந்த்!
ஜெய் ஹிந்த்.